எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களாலையும் உடனுக்குடனே பார்க்க முடியும். கட்டாயம் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்து அப்லோட் ஆகிறது உங்களுக்கும் தெரியும். நம்ம இப்போ லீவில் தானே இருக்கோம். ஸ்கூலும் ஆல்மோஸ்ட் திறக்க போகுது. வீ வீட்லேயே தான் இருந்தோம், எங்கேயுமே போகலை. சரின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ டேஸ் மட்டும் normandy போகலாம் அப்படின்னு நினச்சோம். normandy அப்படின்றது வந்து சவுத் ஆஃப் ஃப்ரான்ஸில் தாங்க இருக்குது. நம்ம வந்து ட்ரெயின்லையும் போகலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ளைட்லேயும் போகலாம். நம்ம ப்ரிஃபர் பண்ணது வந்து ட்ரெயினில் தான் ப்ரிஃபர் பண்ணி புக் பண்ணியிருந்தோம். அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையுமே புக் பண்ணியாச்சு. நான் வீட்டில் இருந்து காலையில் சிக்ஸ் தேர்ட்டி பக்கம் கிளம்பணும். நம்மளுக்கு ட்ரெயின் வந்து லெவன் ஓ கிளாக் தான் ட்ரெயின். ஸோ அங்கே கொஞ்சமாக பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து மொத்தம் ரெண்டு ட்ரெயின் மாறணும். ரீச் ஆகிறதுக்கு வந்து ஃபோர் தேர்ட்டி கிட்டக்க ஆகும். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா டூ ஓ கிளாக் ஆகுதுங்க. இப்போ இன்னும் இதுக்கப்புறம் தான் நம்ம செகண்ட் ட்ரெயின் எடுக்கணும். பர்கர் கிங் பயங்கரமாக பசிச்சிருச்சு. பர்கர் கிங்கில் வந்து எல்லோரும் ஆளுக்கு ஒரு பர்கர் சாப்பிட்டுட்டு மறுபடியும் இன்னொரு ட்ரெயினையும் எடுத்து நார்மேண்டிக்கு வந்து ரீச் ஆயாச்சு. வெதர் பார்த்தீங்க அப்படின்னா வெயில் நல்லாவே இருந்தது. பார்த்தே அப்படின்னு போட்டிருக்குல்ல, இங்கே இதே இந்த இது வந்து தான் நம்ம லியோன்லேயும் இதே மாதிரி பார்த்தே இருக்குதுல்ல. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு வந்து அந்த ஞாபகம் தான் வந்தது. எப்போதுமே நாங்கள் புக் பண்ணுறது வந்து ஒரு வீடு மாதிரி எடுத்து தான் நாங்கள் வந்து புக் பண்ணுவோம். ஸோ அங்கே வந்து ரெஃப்ரெஷ் நம்மளுக்கு வந்து காஃபி ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம வந்து இது பண்ணிக்கிறலாம். ஹோட்டல் அந்த மாதிரி புக் பண்ணுறத விட இந்த மாதிரி புக் பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்க வச்சுருக்கும் போது நம்ம ஏதாவது செஞ்சு இது அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இன்னொன்று வந்து எந்த நேரமும் நம்ம வந்து கடையிலையும் வாங்கி சாப்பிடாம வீட்லேயும் கொஞ்சம் அங்கேயும் குக் பண்ணுற மாதிரி தாங்க ஆகும், அங்கே சமைச்சு சாப்பிட்ற மாதிரி. ஆனால் இந்த தடவை எதுவுமே சமைக்கலை, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பஸ்ஸு எடுத்து ஒரு ரெண்டு ஸ்டாப் தள்ளி நம்ம புக் பண்ணியிருந்த அந்த வீடு வந்து வந்துடும். இது இது ரொம்ப வசதியாக இருக்குது. இந்த மாதிரி வந்து இது பண்ணும்போது இதை ரெண்ட்டுக்கு விட்டுரும்போது சைடில் வந்து நல்லாவே காசாக வந்து அவங்களுக்கு வந்து பார்க்கலாம். சூப்பர் ஆப்ஷனாக இருக்குது. இப்போ நம்ம செகண்ட் வந்து பஸ் எடுத்து நம்ம புக் பண்ணியிருந்த வீட்டை நோக்கி தான் நடந்துகிட்ருக்கோம். ரெண்டு சைடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது கன்ஸ்ட்ரக்ஷன். நல்லா பழைய வீடாக அவ்வளோ நல்லா இருந்தது. ஃபோன் வந்து கொஞ்சம் ஷேக் ஆகுதுங்க. எனக்கு வந்து அவ்வளோ வெயிட்டாக வந்து நான் ட்ராலியை இழுத்துகிட்டே வந்தேன். இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்து எப்படி இருக்குது இன் ஒர்க் இதெல்லாம் இன்டீரியர் இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சூட்கேஸ் எல்லாம் தூக்கி எல்லாத்தையும் வச்சாச்சு. எடுத்த உடனே நம்மளுக்கு ஒரு சைடில் வந்து டேபிள், இரும்பு டேபிள் கொடுத்துருக்காங்க. அந்த அந்த டேபிளில் வந்து நல்லா சூப்பராக டிஃப்ரெண்ட்டான ஜக்கு, அதே போல் வந்து நைட் லேம்ப் எல்லாம் இருக்குது. ஆனால் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டஸ்ட்டாகவே இருக்குது. தொட்டா தொட்டோம் அப்படின்னா நல்லாவே அழுக்காக இருக்குது. கீழே வந்து புக்ஸ் எல்லாம் இருக்குது. புக் ஷெல்ஃபில் வந்து ரெண்டு மூணு புக்ஸ் இருக்குது. நம்ம பாருங்கள், பேக் எல்லாத்தையும் இப்படியே போட்டாச்சு. இதுதான் வந்து எடுத்த உள்ள கதவை திறந்தவுடனே உள்ள ஒரு ஹால். ஹால் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஹால் தான். பட் ஆனால் கொஞ்சம் பார்க்குறதுக்கு வந்து ஸ்பேசியஸாகவே இருக்குது.
இங்கே ஃபஸ்ட் எடுத்த உடனே ஒரு நல்ல ஒரு குஷன் கொடுத்து நல்ல ஒரு சோ சோஃபா இருக்குது. சைடில் வந்து அந்த சோஃபாக்குரிய வந்து ஷால் அதோடு சேர்த்தே இருக்குது. நம்ம அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நைட் லேம்ப் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. நம்ம ஊரில் சொல்லுவோம்ல ஓலைப்பாய், அது அதுலேயே நம்ம வந்து இது பண்ணி அதை வந்து அப்படியே கவுத்தி நைட் லேம்ப் மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நைட்டில் பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருந்தது. சைடில் இந்த சோஃபா வந்து சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து சோஃபா கம் பெட்டுன்னு கூட சொல்லலாம். ஒருத்தவங்க வந்து படுத்துக்கலாம். நல்லா ராயலாக இருந்தது இந்த பெட்டு. அதே போல் கலரும் வந்து ரொம்பவே ப்ளசண்ட்டாக அழகாக இருந்தது. இது எப்படி இருக்கோ நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே அவங்ககிட்ட கொடுத்துட்டு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபைன் போட்டு நம்மளுக்கு வந்து மெயில் அனுப்பிச்சிடுவாங்க. நம்ம தான் அப்புறம் அதுக்கப்புறம் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்து கவனமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைங்கள வச்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் கூடுதலாகவே நம்ம வந்து கவனம் செலுத்துகிறாப்புல இருக்கும். இது வந்து அவுட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருக்குது, தெரியுது. ரெண்டு அடுப்பு உள்ள இண்டக்ஷன் நார்மல் இது ரெண்டுமே சேர்த்தே நம்மளுக்கு வந்து இங்கே வந்து இது கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பாரிஸ்லேருந்து வாங்கிட்டு வந்த லட்டு அப்புறம் அல்வா எல்லாமே இருந்தது. எல்லாம் கெட்டு போயிடும்னு அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு சாப்பிட்றதுக்கு. ஆனால் கடைசியில் வந்து அதை அப்படியே திருப்பி தான் கொண்டு போனோம். பயங்கர கோல்டாகி எனக்கு தான் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதனால் வெளியில் எங்கேயுமே போக முடியாமல் போயிடுச்சுங்க. இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா உப்பு படிஞ்ச மாதிரி இருக்குது. அந்த பழைய பாத்திரமாக இருந்தது. அதே போல் இந்த பாத்திரமும் அப்படி தான் இருந்தது. கீழே வந்து நம்மளுக்கு சாலடுக்குரியது, இது வந்து கா ஹாட் வாட்டருக்குரியது, டோஸ்டர் எல்லாமே இருக்குது. இது வந்து சாலடு கட் பண்ணி அதில் அந்த பவுலில் போடுற சாலடு பவுலுமே தனியாக இருக்குது. பார்த்திங்கன்னா சை இந்த சைடில் வந்து பாத்திரம் விளக்குறதுக்குரிய லிக்விடு முதற்கொண்டு நம்மளுக்கு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு வேணும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கிறலாம். காஃபிக்குரிய மிஷின் இந்த பாருங்கள், நான் பிளாக் காஃபி போட்டு ரெடியாக இங்கே இருக்குது. பால் பவுடர் வந்து நம்மளுக்கு வந்து இதுலேயே இருக்கும். நம்மளுக்கு வேணும் அப்படின்னா அதை மிக்ஸ் பண்ணி நம்ம குடிச்சிக்கலாம். மேலே கபோர்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கபோர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மைக்ரோவேவ் இருக்குது. சைட்லேயே எண்ணெய் பாட்டில், இது எல்லாமே அவங்களே இந்த வீட்டில் ஓனரே வந்து எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அது ஹால்லையே வந்து டிவி அட்டாச்சாக இருக்குது. டிவி டிவி ஆன் பண்ண பண்ண எனக்கு வந்து உயிரே வந்த மாதிரி இருந்ததுங்க. எங்கள் வீட்டில் வந்து டிவியை வந்து இன்னும் நாங்கள் ரிப்பேராக இருக்குது, அது ரிப்பேர் பண்ணவே இல்லை. ஆல்மோஸ்ட் அது ரிப்பேர் ஆகி இப்போ த்ரீ இயர்ஸ் பக்கம் ஆக போகுது. அப்படியே இருக்குது அந்த டிவி. டிவியே பார்க்கறதில்ல. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம் இருக்குது. பாத்ரூம் என்னத்தங்க நான் காமிக்கிறது இதில். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வாஷ் பேஷன், அது கூட வந்து ஒரு குட்டியாக சோப்பு வச்சுருக்காங்க. இது வந்து இந்த சைடில் வந்து குளிக்கிற பாத்ரூம். இது இவ்வளோதாங்க. இது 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 போதும். இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க நல்லா கண்ணாடி வச்ச மாதிரி. இதுக்கு மேலே இதில் காமிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இங்கே இது குளிக்கிற பாத்ரூம், பக்கத்துலேயே வந்து டாய்லெட்டும் இருக்குது ஒட்டினாப்லேயே. சைடில் பார்த்தீங்கன்னா அந்த டாய்லெட்டுக்கு ஆப் இது ஹாலு, டாய்லெட்டுக்கு ஆப்போசிட்லேயே நம்மளுக்கு வந்து ஒரு குட்டி வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அந்த வார்ட்ரோப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து கூட்டுறதுக்குரிய இது எல்லாமே வச்சு திங்ஸ் எல்லாமே க்ளீனிங்குரிய திங்ஸு, அதே போல் வந்து மாப் பண்ணுறதுக்குரிய வந்து வாளி, எக்ஸ்ட்ரா பெட்டு, பெட் ஸ்ப்ரெட்டு எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம ஏதாவது வேணும் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த சைடில் வந்து டவல் வந்து ரெண்டு மூணு டவல், அதே போல் ஹேங்கர் வந்து ஒரு நாலஞ்சு ஹேங்கர் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து இந்த டவல் எல்லாமே சூப்பராக மடித்து நீட்டாக இருக்குது. நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். அந்த டவல் வேணும் அப்படின்னா நம்ம ஆனால் வீட்டில் இருந்து துண்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வேணும் அப்படின்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறலாம். கீழே வந்து இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு டபுள் இது இருக்குதுல்ல, கீழேயும் பெட் இருக்குங்க. டபுள் காட் பெட்டு மாதிரி நம்ம வந்து படுக்கும்போது அதை இது பண்ணி படுத்துக்கிறலாம். மேலே ஒரு பெட்டு, பெட்டுக்கு வந்து நல்லா பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே மாற்றி நீட்டாக தலை தலவாணி ரெண்டு தலவாணி கொடுத்துருக்காங்க. அதுக்குரிய பில்லோவும் கொடுத்துரு இதுவும் கொடுத்துருக்காங்க. போர்வை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து ஒரு கர்டன் இருக்குது. சின்ன ரூம் தான் இது, க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது வந்து இந்த லேடல் ஏணிப்படி மேலே ஏறி போனோம் அப்படின்னா மேலே ஒரு பெட்டு இருக்குதுங்க. கீழே ரெண்டு பேர் படுத்துக்கிறலாம், மேலே ரெண்டு பேர் படுத்துக்கிறலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது மேலே இருக்கிற பெட்டு வந்து. நானும் என்னோடய சின்ன பொண்ணு மேலேயே தான் இருந்தோம், இறங்கவே இல்லை. சூப்பராக இருந்தது அந்த பெட்டு வந்து. அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரெண்டு தலாணி எல்லாம் கொடுத்து அதுக்கு ஒரு பெட் ஸ்ப்ரெட்டு. உடனே என் சின்ன பொண்ணு போய் அங்கே அவங்களோட டாய் எல்லாத்தையும் வந்து வச்சுட்டாங்க. ஊர்லேருந்து வரும்போதே டாயோடு தான் வருவாங்க. அவங்க டாய் பொம்மை இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. வயசு தான் வந்து எட்டு வயசு, ஆனால் அவங்க டாய் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. இது எல்லாத்தையும் ஏதாச்சும் மறுபடியும் கீழே இறங்கிடலாம். நம்ம வெளியில் வந்து கதவு ஓப்பன் பண்ணி, இது நமக்கு கிச்சனுக்கு வந்தாச்சு. கதவு ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வா, பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்கள். கீழே நம்ம இறங்குனோடனே பீஸா ஷாப்பு, அதே போல் வந்து நிறைய லோக்கல் ஃப்ரெஞ்ச் ரெஸ்டாரண்ட்டு எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்ம கீழே உடனே போய் ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கிறலாம். வெதர் வந்து செம்ம வெயிலுங்க, சூப்பராக இருந்தது. ஆனால் ஒரு நாள் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் போட்டு வந்ததே வந்து மூணு நாள், அதுலேயும் உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதுலேயும் மழை வேறு பெஞ்சது. எப்படியோ நாங்கள் வந்து சமாளித்து இருந்து நாங்கள் ஊருக்கு மறுபடியும் ரிட்டன் ஆகி வந்துட்டோம் வீட்டுக்கு. ஆப்போசிட்டில் வந்து சூப்பராக இருக்கிறது பாருங்கள். இது வந்து ஒரு சர்ச்சு தான் ஆப்போசிட்டில் இருக்கிறதும். இங்கே வந்து ஃபுல்லுமே வந்து வெறும் ரெஸ்டாரண்ட்டாக தாங்க இருந்துச்சு. நான் அந்த சைடெல்லாம் போய் பார்த்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஏரியா அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து இங்கிலீஷும் பேசுவாங்க, ஃப்ரெஞ்சும் பேசு எல்லா லேங் மோஸ்ட்லி வந்து எல்லா லாங்குவேஜ் ஜெர்மன், ஃப்ரெஞ்சு, இங்கிலீஷ் மூணுமே பேசுவாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் பயங்கரமாக பசிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு என்ன சாப்பிட்லாம் என்ன சாப்பிட்லான்ட்டு நாங்கள் போகிறதே வந்து கேஎஃப்சி, அப்படி இல்லை அப்படின்னா பர்கர் கிங், இங்கே ரெண்டும் தான் பெரும்பாலும். இது ரெண்டை தவிர வேறு எதுவுமே சாப்பிட்றதே கிடையாது. அதனால கேஎஃப்சியை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சரி ஒரு ரவுண்டு வந்துடலாம்னு சொல்லி இந்த சைடு ஃபுல்லாக வேடிக்கை பார்த்துட்டு மறுபடியும் நாங்கள் கேஎஃப்சிக்கே வந்து ஆர்டர் பண்ணோம். நம்ம இன்றைக்கி ஆர்டர் பண்ணிக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்பைசி விங்ஸ் சிக்கன், அப்புறம் வந்து போன்லெஸ் சிக்கன். அது கூட வந்து நல்ல அந்த ஸ்வீட் கார்ன்லேயே வந்து நல்லா வேக வச்சு நம்மளுக்கு வந்து அப்படியே சோளக்கரு எப்படி நம்ம ஊரில் கிடைக்கும் அதே போலயே வந்து இது பண்ணுது. நம்ம எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா அந்த நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். சோளக்கருக்கும் சேர்த்து தான் ஆர்டர் பண்ணோம். ஒரு வழியாக அந்த இந்தான்னு சொல்லி நம்ம ஊருக்கு மறுபடியும் லியோனுக்கு கிளம்புற நாளும் வந்துருச்சுங்க. அதை தான் சொன்னல, உடம்பு சரியில்லாமல் போச்சு. அதனால் வெளியில் எங்கேயுமே போகவே இல்லைங்க. normandyக்கு வந்து அந்த வீட்டில் இருந்து இந்த வீட்டில் உடம்பு சரியில்லாமல் போய் மறுபடியும் நம்ம வீட்டுக்கே போக போகிறோம். ஈவினிங் வந்து நம்மளுக்கு ட்ரெயின், எங்கேயுமே போகலை உடம்பு சரியில்லாமல் போனதுனால. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து எங்களுக்கு ஒரு ட்ரெயின் ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சரி, அந்த வெயிட் பண்ணுற கேப்பில் பார்க்கலான்னு பார்த்தோம். இப்போ நம்ம நிற்கிறது வந்து ட்ரெயின் ஸ்டேஷன் தான். ஆனால் இது வந்து பார்க்குறதுக்கே வந்து நம்ம ஏர்போர்ட்டில் இருக்கிற மாதிரி இருந்தது. பயங்கர ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகமாக சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. இந்த பூவோடு சேர்த்து அந்த க்ரீன் கலரில் இருக்கிற அந்த இது வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சரின்னு சொல்லி கிட்டக்கு போய் பார்த்தோம். ஆனால் அதுக்கு வந்து பாஸ் எடுத்து உள்ளே நம்ம போய் போய் பார்க்கணும் போல். அதனால் நாங்கள் உள்ளே போகலை. நம்மளுக்கு ட்ரெயினுக்குரிய இது வந்து இனிமேல் தான் வரும். இந்த சைடெலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் என்னோடய சின்ன பொண்ணும் தான் வந்திருக்கோம். மேலே வந்து தெரிகிற அந்த Black colour board, pink colour board, அது எல்லாமே நம்மளுக்கு ட்ரெயின் எந்தெந்த நம்மளுக்கு எந்த ஊருக்கு போகிறோமோ அந்த ஊருக்குரிய சிம்பிளோட போட்டு இருக்குது. அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த இது பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் வாட்டர் இது தாங்க. நம்மளுக்கு வந்து வாட்டர் பாட்டில் அப்படி நீட்னா போதும், உடனே வந்து தண்ணி வந்து ஃபுல்லாயிரும். தண்ணி ஃபுல்லான உடனே ஆட்டோமேட்டிக்காக அப்படியே ஸ்டாப் ஆயிரும். தண்ணி வந்து நம்மளுக்கு வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணமே வராது. ஸோ அதனால் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இதாகவும் இருக்கும். வேணும் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி வந்து கடையில் வந்து கூட வாங்கிக்கிறலாம். ரிலே அப்படின்றது இந்த இந்த ஊரில் வந்து நிறைய பார்க்குறாப்புல இருந்துச்சு ரிலேன்ற ஷாப் வந்து. ஆனால் உள்ளே நாங்கள் போகலை. இந்த சைடில் வந்து நிறைய பேர் வந்து வெயிட்டிங் இதில் தான் இருந்தாங்க. இப்போ ஹாலிடே டைம் முடிய போகுது அப்படின்றதுனால என்னவோ தெரில, பயங்கர க்ரௌடாக தான் இருந்துச்சு. நாங்கள் சும்மா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு டென் மினிட்ஸ் இருந்தது. அதனால் நாங்கள் அப்படியே சுற்றிலும் அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருந்தோம், நானும் என்னோடய பொண்ணும். நம்மளுக்கு இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட ட்ரெயினும் வரப்போகுது. நம்ம ட்ரெயின் தான் அங்கே நின்றுட்டு இருக்குது. ட்ரெயின் ஏறி அவ்வளோதான், நம்ம வந்து லியோனுக்கு வந்து போக வேண்டியதான். நம்ம லைனில் தான் நின்றுட்டு இருக்கோம். இந்த ட்ரெயின் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே டேரெக்டாக போயிட வேண்டியதான். நம்ம வீட்டுக்கு வந்து ரீச் ஆகுறதுக்கு வந்து ஒரு six thirty seven o'clock கிட்ட ஆகும். ட்ரெயினே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ட்ரெயின் அவ்வளோ நல்லா இருந்தது. நம்மளோட கோச்சை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். அவ்வளோதான். இனி வீட்டுக்கு போயிட்டு அடுத்து நம்ம டே ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.